12, 14, 25, 23, 18, 17, 24, 20 என்ற விவரங்களின் இடைநிலை காண்க. மொத்த எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 8 நம்பர். இந்த நம்பரை வரிசைப்படுத்தணும், அதாவது ஏறு வரிசைப்படுத்தணும். ஸோ இதில் முதல் நம்பர் பார்த்தீங்கன்னா 12. ஸோ 12 கமா, ஸோ 12ஓட நெக்ஸ்ட் நம்பர் 14 comma 17 comma 18, next 20, 23, 24 and 25. இந்த நம்பருக்கான இடைநிலை பார்த்தீங்கன்னா இதுல ஒரு 4 நம்பர் 1 2 3 4, இதுல ஒரு 4 நம்பர் 1 2 3 4. இதுல இடைப்பட்ட நம்பர் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த சென்டர் ஆஃப் நம்பர் இல்லை இல்லையா? அதனால இந்த ரெண்டு நம்பரும் ஆட் பண்ணிட்டு 2ஆல டிவைட் பண்ணீங்கன்னா இடைநிலை கிடைச்சிரும். ஸோ 18 பிளஸ் ஒரு 20 டிவைடு பை 2. 18 பிளஸ் ஒரு 20 38 டிவைடு பை 2. ஸோ இதை கேன்சலேஷன் பண்ணீங்கன்னா 19 டைம். ஸோ 19 தான் இந்த கணக்கோட ஆன்சர், ஆப்ஷன் டி. ஸோ இதே போல் ப்ராக்டிஸ் சம்மு, இந்த சம்முக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.